Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மகன்யாஸில் நம்ம பார்க்க போகிறது ஷிஃபான்லேயே லைட் வெயிட் சாரீ, நல்லா கிராண்ட் ஒர்க் சாரீ நம்ம பார்க்க போகிறோம். பார்ட்டி வேராக நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு ஆடி தள்ளுபடியில் கொடுத்துட்ருக்காங்க. 3535 ரூபான்னு டேக் ரேட் இருக்கும். இதில் உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும் வரும். இந்த பேட்டர்னில் 3 கலர்ஸ் இருக்குது. அழகான ப்ளூ, வைப்ரண்ட்டான ஒரு லாவெண்டர், இது பாருங்கள் ஒரு மாதிரி ஆரஞ்சு பேஸ். ஸோ இந்த 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரியோட கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். காட்டுங்கண்ணா. ஸோ மூணுமே ரொம்ப அருமையான கலர்ஸ்ங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ஒரு ப்ளூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கலருக்காகவே நம்ம அந்த சாரீ கலெக்ஷன்ஸாக வாங்கலாம். அந்தளவு ரொம்பவே வைப்ரண்ட்டான ஒரு கலர்ஸாக இருக்குது. இது முந்தான சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ பாட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸு. ஸோ எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. மைன்யூட்டாக பாருங்கள், எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்டோன் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப கிளாஸியாக ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸ்டஃப் ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. அதனால் நம்ம கெட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு கலெக்ஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடிய சாரீ நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக கூட நம்ம கட்டியிருக்கலாம். அந்தளவு ரொம்ப அழகான ஒரு ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய வெரைட்டி தான். இப்போ அதிலே லாவெண்டர் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பார்ப்போம். ஸோ இந்த டேக் ரேட்லேருந்து உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும் வரும். ஸோ ஆடி தள்ளுபடி எல்லா கடையிலையும் ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை, ஆடி மாதம் தான் ஆரம்பிப்பாங்க. நம்ம மகான்யாஸில் அட்வான்ஸாகவே முன்னாடியே உங்களுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ மக்கள் வந்து பெஸ்ட்டு ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட முன்னாடியே ஆரம்பிக்கக்கூடிய ஒரே ஷாப் நம்ம மகான்யாஸ் தான். ஸோ நீங்கள் பெஸ்ட் ரேட்டில் ஆடி தள்ளுபடியில் பெஸ்ட்டான சாரீஸ், குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கலாம் நம்ம மகான்யாஸில். இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ ப்ளவுஸோட முதுகுலையும் கையிலையும் உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன், ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அதிலே வந்து மைல்டு ஆரஞ்சு பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். இது வந்து முந்தான சாரீ, உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ப்ளீஸ் எடுக்கும் போது இந்த டிசைன் தான் நமக்கு வந்து நம்மளோட ஷோல்டருக்கு வரும். ஸோ ரொம்ப கிராண்டாக இருக்குது பாருங்கள். எம்ப்ராய்டரி கொடுத்து அதுக்கு மேலே ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், ஒரு பார்ட்டி வேர் சாரின்னே சொல்லலாம். இந்த சாரீக்கு ப்ளவுஸ் இதுதான். முதுகுக்கும் கைக்கும் டிசைன் வந்துடுது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.